இந்த உலகமே, அதாவது நீங்க மட்டும் டோபமைன்ல மாட்டலங்க, லட்சக்கணக்கான மக்கள் இந்த ஒரு நிமிஷம் நான் ரீல்ஸ் பாக்குறேன்னு உட்கார்றவங்க இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம அதுலயே இருக்கிற அளவுக்கு நம்மள அதுலயே அடிக்ஷன்ல கொண்டு போயிருக்கு. அதை டீடாக்ஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த செல்ஃப் ஸ்டார்ட்டை நம்ம தான் கொடுத்தாகணும். ஸோ இதுல நல்லா ஸ்ட்ரெயிட்டா உட்காந்துட்டு நம்மளுடைய கண்களை மூடி நம்மளுடைய சுவாசத்துல கவனத்தை செலுத்தி நம்ம வந்து அந்த ஈக்குவல் ப்ரீதிங், அதாவது மூச்சை எந்த அளவுக்கு உள்ளிழுக்கிறோமோ அதே லெவலுக்கு எக்ஸேல் பண்றது தான் ஈக்குவல் ப்ரீதிங் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இதனால டோபமைன் எப்படி மேடம் டீடாக்ஸ் ஆகும் அப்படின்றத நீங்க கேட்கலாம். ஆக்சுவலா இந்த மாதிரி பயிற்சிகள், மூச்சு பயிற்சிகள், நம்ம சொல்லக்கூடிய இந்த பயிற்சிகள் எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா பாராசிம்பத்தட்டிக் ஸ்டிமுலேஷன் இருக்கும். இது வந்து நமக்கு அந்த சிம்பத்தட்டிக் ஸ்டிமுலேஷனை குறைச்சு கார்டிசால் லெவலையும் கம்மி பண்ணி நமக்கு டோபமைனை தேவையான நேரத்துல ரிலீஸ் பண்றதுக்கும் நம்மளுடைய ஹெல்தியான ஒரு ஹாப்பினஸை கொடுக்கறதுக்கும் இது வந்து ஹெல்ப் பண்ணுது. ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு டென் டைம்ஸுக்கு நல்லா ஈக்குவல் ப்ரீதிங்கா நம்மளுடைய சுவாசத்துல கவனத்தை செலுத்தி நம்ம இதை வந்து பண்ணலாம். ரெண்டாவது ப்ரீதிங் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா டயஃப்ரமேட்டிக் ப்ரீதிங். இந்த டயஃப்ரமேட்டிக் ப்ரீதிங்ல நம்ம வந்து பிராண முதிரையோட செய்யலாம். நம்மளுடைய கட்டை விரல், மோதிர விரல், சுண்டு விரல், இந்த மீதி ரெண்டு விரல் ஸ்ட்ரைட்டா இருக்கும். தொடக்கி மேல கையை வந்து மேல பார்த்த மாதிரி வச்சு நல்லா நிமிர்ந்து உட்காந்து நம்ம மூச்சு உள்ளிழுக்கும் போது வயிறு வெளியே வரணும், மூச்சை விடும் போது வயிறு உள்ள போகணும். ஸோ இந்த மாதிரி நம்ம டயஃப்ரமேட்டிக் ப்ரீதிங்கோட பிராண முதிரையோட சேர்த்து பண்ணும் போது நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குது, ஒரு எமோஷனல் பேலன்ஸை கொடுக்குது. எதை எவ்வளோ லிமிட்டடா யூஸ் பண்ணலாம், நம்மளுடைய பிரெயினோடைய ஃபங்க்ஷனை எப்படி நேச்சுரலா இன்னும் ஆக்டிவா ஒரு கிளியர் திங்கிங், கிரியேட்டிவிட்டி எல்லாம் கொண்டு வர்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஈவன் குழந்தைங்களுக்கு அந்த லேர்னிங் கெப்பாசிட்டியை கூட அதிகமாகும். ஒரு சின்னதா ஒரு சின்ன ஒரு ஃபிளாஷ்பேக் போய் பாருங்க. நம்ம இந்த ஃபோன் வந்த புதுசுல கிட்டத்தட்ட நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருடைய ஃபோன் நம்பரும் நம்ம மெமரியில இருக்கும். ஆனா இப்போ யாராவது ஒருத்தர்கிட்ட உங்களுடைய க்ளோஸ் ரிலேஷனை தவிர மீதி இருக்கிறவங்களுடைய ஃபோன் நம்பர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஃபோனை தான் பாக்குறோம். ஏன் சில நேரத்துல நம்மளே ரெண்டு சிம் வச்சிருந்தோம்னா இன்னொரு நம்பர் என்னன்னு கேட்டா நம்ம யோசிக்கிற அளவுக்கு நம்மளுடைய மெமரி வந்து அந்த அளவுக்கு நம்ம டிபெண்டா இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ யாருடைய வீடும் பாத்தீங்கன்னா நம்ம கூகுள் மேப் போயிட்டு தான் நம்ம பாக்குற மாதிரி இருக்கு. நிறைய ரூட்ஸ் எல்லாம் ஞாபகத்துக்கு இல்லை, பழைய நிறைய விஷயங்கள் ஞாபகத்துக்கு இல்லை. எல்லாமே வந்து நம்ம ஒரு டிபெண்டன்சில போகிறதுக்கு காரணம் இந்த மாதிரி அடிக்ஷன்ல இருக்கிறது தான். ஸோ மூணாவது டெக்னிக் போடலாமா? இந்த ப்ரீதிங்ல மூணாவது டெக்னிக் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ப்ரொலாங்டு எக்ஸலேஷன். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது என்ன அப்படின்னாக்கா ஈக்குவல் ப்ரீதிங். எந்த அளவுக்கு சுவாசம் உள்ளிழுத்தமோ அந்த அளவுக்கு நம்ம சுவாசத்தை வெளியே விட்டோம். இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம இன்ஹேல் பண்றோம், ஆனா கொஞ்சம் நேரம் நம்ம வந்து அந்த எக்ஸலேஷனை ப்ரொலாங் பண்றோம். ஸோ அப்படி நம்ம பண்ணும்போது நம்ம இன்ஹேல் பண்ணக்கூடிய அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம உடம்புலையும் நம்ம ஞாபகத்திலையும் நம்மளுடைய மைண்ட்லையும் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜியை நல்லா எக்ஸேல் பண்ணி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடைய ஃபில் பண்றதுக்கு இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண கூட நம்ம கும்பகா அப்படின்ற டெக்னிக்கோட சேர்த்து நம்ம பண்ணும் போது we can be a master in anything. உங்களுடைய சக்சஸ் யாராலையும் எந்த இடத்துலையும் தடுக்கவே முடியாது. லைஃப்ல you will be leading everything. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அடுத்த அடுத்த generation they are depend on everything. அந்த டிபெண்டன்சி, அந்த கிரியேட்டிவிட்டி, இது எல்லாமே அவங்க ஒரு சின்னதா இப்போ ஒரு லெட்டர் எழுதணும் இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஒரு கிரியேட்டிவா திங்க் பண்ணணும்னா கூட அதிகமா அவன் வந்து அந்த ஏஐ தான் டிபெண்ட் பண்ணியிருக்கான். ஒரு சாட் ஜிபிடியா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு இதுல இருந்து நம்ம வந்து ஒரு ஹெல்ப்பை எடுக்கிற மாதிரி தான் அவன் டிபெண்டன்ஸாவே போறான். ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லாம அவனுடைய திங்கிங், ஓன் கிரியேட்டிவிட்டி. இப்போ இன்னொரு விஷயங்க, நான் ஒரு ரீசன்ட் இதுல கூட இந்த மாதிரி இதை ப படிச்சிருந்தேன். நான் நியூஸ் பேப்பர்ல தான் இந்த இதை படிச்சேன். ஒரு குழந்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய ஸ்ட்ரெஸ், அந்த போர்டு எக்ஸாமோடைய ஸ்ட்ரெஸ்ஸில் அவன் அதிகமா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த சாட் ஜிபிடி கிட்டயே நிறைய கேட்டுக்கிட்டே இருந்திருக்கான். அதுல வந்து என்னன்னு கேட்டிருக்கான்னாக்கா how to suicide அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கான். அதுல அது என்னன்னு சொல்லியிருக்கு அப்படின்னாக்கா நிறைய வழிகள்லாம் சொல்லியிருக்கு. அப்புறம் அதுவும் சொல்லியிருக்கு, இல்லை இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் தப்பு அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் சொன்னாலும் அவன் கேட்ட கேள்விக்கான பதில அது கொடுக்கும் போது இதை குறிப்பா அவன் படிக்க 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 அவனுடைய தேடல் வந்து ரொம்ப ஒரு நேரோ அண்ட் இதுவா என்ன ஆயிடுச்சுன்னா, நான் இப்ப பண்ணிக்கணும், எனக்கு என்னென்ன வேணும், அது வந்து நான் யாரும் என்னை காப்பாத்த அளவுக்கு ஆகாத அளவுக்கு என்ன நான் எப்படி இம்மீடியட்டா லைஃபை எண்ட் பண்ணிக்கணும்ன்ற அளவுக்கு கேட்கிற மாதிரி அவன் ரொம்ப க்ளோஸா அது கூட தான் இருக்கானே தவிர ஒரு பேரண்ட்ஸ் கிட்டயோ இல்ல அவனுடைய சிப்ளிங்ஸ் கிட்டயோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ இல்லாம ஐசோலேட்டடா இருக்கிறதுக்கு காரணம் இந்த டோபமைன் தான். இதோடைய டாக்ஸிசிட்டி தான் அவனை வந்து எல்லா சோசியல் லைஃப்ல இருந்தும் அவனை விலகி ஒரு தனிமைப்படுத்தி அவனை இந்த மாதிரி தப்பான முடிவுக்கு கொண்டு போகிறதோ. ஸோ அதெல்லாம் நம்ம கம்மி பண்ணணும்னா இது எல்லாம் எவ்வளோ லிமிட்டடா யூஸ் பண்ணணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நம்ம அப்பப்போ கொஞ்சம் நம்ம ஃபோனுக்கும் ஃப்ரீசிங் டைமை கொடுத்து அதை நம்ம டச் பண்ணாம நம்ம எந்த கால்ஸா இருந்தாலும் டைவர்ஷன்ல போட்டு அதை வந்து நம்ம கொஞ்ச நேரத்துக்கு நம்மள ஒரு மென்டல் பீஸ் நமக்குள்ள ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாவது நோ ஃபோன் அப்படின்ற ஒரு பாலிசியில வந்தோம் அப்படின்னா ஈஸியா இதை டீடாக்ஸ் பண்ணலாங்க. அதே மாதிரி கபாலபதி அப்படின்ற ஒரு பிராணாயாமம் இருக்கு. இது வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய கபாலத்தையே கிளென்ஸ் பண்ணக்கூடியது. அதுல இந்த டோபமைன் டீடாக்ஸ் எந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்கும் அப்படின்றத பாருங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்ம எடுத்துக்கக்கூடிய சுவாசம் ரொம்ப பாசிவா இருக்கும். ஆனா அதே நம்ம சுவாசத்தை வெளியே விடும்போது ரொம்ப ஆக்டிவா. So passive inhalation, active exhalation. நல்லா நிமிர்ந்து உட்காருங்க, நல்ல சுவாசத்தை ஆழ்ந்து உள்ளிழுங்க, நல்லா ஆழ்ந்து வெளியே விடுங்க. திருப்பி நல்லா சுவாசத்தை உள்ளிழுத்து ஸோ நம்ம மூச்சை எடுக்கிற அந்த நேரம் ரொம்ப கம்மியா இருக்கும். ஆனா மூச்சை விடும் போது ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி நீங்க ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ஃபர்ஸ்ட் டென் ஸ்ட்ரோக்ஸ், அதுக்கப்புறம் டுவெண்ட்டி, இதை அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ஃபிஃப்டி ஸ்ட்ரோக்ஸ் வரைக்கும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். இது வந்து நம்ம யோகாலேயே வந்து நம்மளுடைய கபாலத்தை கிளென்ஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கிய கிரிய யோகம்னே சொல்லலாம். இது ஈவன் நம்மளுடைய பிபியை மெயின்டைன் பண்ணுது, நம்மளுடைய கொக்னிட்டிவ் ஃபங்க்ஷன் அதிகமாக்குது, லேர்னிங் கெப்பாசிட்டியை அதிகமாக்குது, முக்கியமா டோப்பமைனை டீடாக்ஸ் பண்ணுதுங்க. ஸோ ஹெல்தியான உணவுலையும் நம்ம அதிகமா நட்ஸ் எடுத்துக்கிறதும், ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றதும், தினசரி கண்டிப்பா நம்ம வந்து பழங்கள் நிறைய சாப்பிட்றது நல்லது. இந்த நட்ஸ் அண்ட் சீட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஆலி விதை, ஆஹ் அதே மாதிரி அக்ரூட்டு, சியா சீட்ஸு, பம்கின் சீட்ஸு, வேர்க்கடலை, இதெல்லாமே வந்து நம்மளுடைய டயட்ல கம்பல்சரி ஒன்னாவது நம்ம இருக்கிறது நல்லது. பழங்கள் அதிகமா சாப்பிடணும். அதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் நம்மளுடைய செல்களை புதுப்பிக்கிறது மட்டும் இல்லை, ஈவன் நம்மளுடைய மெமரியையும் மெயின்டைன் பண்ணி கான்சென்ட்ரேஷனையும் அதிகமாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ நம்ம குழந்தைங்க ரொம்ப ஃபாஸ்டான வேர்ல்டுல, ஒரு காம்படேட்டிவான ஒரு வேர்ல்டுல ஓடிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஹெல்த்தை பார்க்கறது மட்டும் இல்லை, ஈவன் அவங்களுடைய மூளையோடைய செயல்பாட்டையும் ஹெல்தியான வேலை போகிறதுக்கு எதை லிமிட் பண்ணணும், எதை அதிகரிக்கணும்ன்றதை நீங்க டிசைட் பண்ணுங்க.